Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் தான் இருக்கும். இந்த தேவிப்பட்டினத்துக்கு ராமர் அவர்களே வந்துட்டு அவங்க கையால் வந்துட்டு நவகிரக சிலையை வந்து செஞ்சு அவரோட தோஷம் போகிறதுக்காக வந்து வழிபட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நவபாஷான நவகிரக சிலை வந்து கடலுக்கு நடுவில் இருக்குது. அதையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். கடலுக்கு நடுவில் வந்துட்டு நவகிரக சிலைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னல, அப்போ வந்து அலை அடிக்குமான்னு கேட்டிங்கன்னா இங்கே அலை அடிக்காது. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, பின்னாடி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ராமநாதபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்துட்டு தேவிப்பட்டினம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் தேவிப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிங்கன்னா 50 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நவபாஷான நவகிரக திருக்கோயில் வந்து பார்க்குறதுக்கு அங்கேருந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணி நீங்கள் வந்து இங்கே வந்துடலாம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்டர் ஒரு கிலோமீட்டருக்குள்ளார தான் காட்டுனுச்சு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே வந்துட்டு நம்ம வந்து உள்ளார போயிடலாம். நீங்கள் உள்ளார போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஆட்டோவில் இறங்கினோடனே வந்துட்டு நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்களா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இங்கே வந்துட்டு நிறைய தோஷங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணுறாங்க. நீங்கள் பரிகாரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து இங்கே பரிகாரம் பண்ணலாம். நிறைய பேர் வராங்க. நிறைய பேர் வந்துட்டு அந்த நவகிரகத்தை வந்து சுற்றிட்டு அங்கே வந்து பரிகாரம் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களை வந்து போகிறதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராமருக்கும் வந்துட்டு இங்கே வந்து நிறைய கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு. அவர் ஜாதகத்தில் 9 கிரகங்கள் வந்து உச்சம் பெற்றிருந்தது. அதனால வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அவர் ஜாதகம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு சிறப்பு வாய்ந்த ஜாதகமும் சொல்லலாம், அதுவும் பிரச்சனைக்குரிய ஜாதகமும் சொல்லலாம். அது மாதிரி வந்துட்டு அவரோட முதல் காலகட்டங்களில் வந்துட்டு எப்படி சொல்கிறேன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து அவர் வந்துட்டு நவகிரகங்களுக்கு வந்து சிலையை வச்சு வழிபட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அவருக்கோட பிரச்சனைகள்லாம் வந்து குறைஞ்சதாக வந்து சொல்லப்படுது. அதனால இங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்ணி அவங்களுக்கு தேவையான பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது அவங்களோட பிரச்சனைகள்லாம் குறையும் சொல்லி சொல்ல. ராமனின் மனைவியான சீதா பிராட்டியை லங்கையின் அதிபதியான லங்கேஸ்வரன் வந்து அவர்கள் வந்துட்டு இலங்கையில் வந்துட்டு சிறைப்பிடிச்சு வச்சிருப்பாரு. ராமர் அவர்கள் சீதா பிராட்டியை தேடிட்டு வர வழியில் வந்துட்டு ஒரு அசிரீதி வந்து கேட்கும். நீங்கள் வந்துட்டு இது மாதிரி வந்து நவகிரகங்களுக்கு வந்துட்டு உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு பிரச்சனைகள் நிறையா இருக்குது, அதனால் வந்து நவகிரகங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சிலை அமைச்சு அங்கே வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசிரீதி கேட்கும். அந்த அசிரீதியை ராமர் கேட்டதுக்கப்புறம் தேவிப்பட்டினத்துக்கு வந்துட்டு தேவிப்பட்டினத்தில் வந்துட்டு கடலோரத்தில் வந்துட்டு கல்லியாலே மண்ணாலே வந்துட்டு நவகிரகங்களுக்கு உருவம் கொடுக்காம ஒரு வடிவமாக வந்து பிடிச்சிருக்காரு. அப்போ பிடிக்கும்போது என்ன ஆயிடுச்சு, இது வந்து இலங்கையின் அதிபதியான ராவணேஸ்வரனுக்கு தெரிய வந்தோடனே கடல் அரசன் சமுத்திரராஜனிடம் ராவணன் அவர்கள் ராமன் அவர்கள் வந்துட்டு கடலோரத்தில் வந்துட்டு நவகிரகங்களுக்கு சிலை வைக்கிறார், அந்த சிலையை வந்து நீங்கள் அழித்து விடுங்கள் அலையெடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன ஆச்சுன்னா கடல் அரசனான சமுத்திரராஜன் அவர்கள் வந்துட்டு அலை மூலியமாக அந்த சிலைகளை வந்து கரைச்சிட்டாரு. தண்ணியில் கரைஞ்சிருச்சு, மணலால் தானே செய்யப்பட்டது, அதனால தண்ணியில் வந்து கரைஞ்சிருச்சு. இதை உடனே வந்துட்டு ராமர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா ஆதி ஜெகநாதனிடம் முறையிட்டு இது மாதிரி வந்துட்டு நான் வந்து நவகிரக பூஜை வந்து செய்கிறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே வந்துட்டு அவர் ஆதி ஜெகநாதன் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த கடல் அலையை வந்துட்டு தன் இடது கையால் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காரு. அதனால தான் நீங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கடலில் வந்துட்டு அலையே வந்து இருக்காது, சும்மா லைட்டாக வந்து மேலே தண்ணி ஆடுமே ஒழிய பெரிய அலைகள்லாம் அடிக்காது. நீங்கள் கடலில் எங்கே பார்த்தாலும் அலை அடிக்கும். அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் வந்துட்டு நீங்கள் பார்த்தாலும் அந்த கடல்லையும் வந்துட்டு பெருசாக அலைகள்லாம் வராது. அதே மாதிரி தான் இங்கேயும் இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள், இந்த சிலைகள் தான் வந்துட்டு ராமரால் அவர் கையாலேயே வந்துட்டு இந்த வந்து சிலைகள் வந்து பிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இது வந்துட்டு ஒரு கல்லால் வந்து செய்யப்பட்டது அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது, மணலால் தான் இது வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் உங்களை பார்க்கும்போதே தெரியும் 9 தூண்கள் மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு இது வந்து கல் கிடையாது, மணலால் செய்யப்பட்ட மண் துகள்களால் செய்யப்பட்ட சிலைகள் தான். இது வந்து நவகிரகங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து சிலை கிடையாது, உருவ வழிபாடு இல்லாமல் இந்த மாதிரி கல் மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. இதை வச்சு தான் நவகிரக பூஜை வந்து செஞ்சுருப்பாங்க. இங்கே வந்து பரிகாரம் பண்ணுறவங்களாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதை வந்துட்டு சுற்றி வந்துட்டு 9 வாட்டியோ என்னமோ அவங்க ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு பரிகாரத்துக்கு வச்சுருக்காங்க. அதை செஞ்சு முடிச்சுட்டு திரும்பி பார்க்காம அங்கேருந்து வந்துடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் போகும்போது கட்டுமான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், சுற்றி வந்துட்டு இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க. முன்னாடி வந்துட்டு கடலில் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு நடந்து போகிறதுக்கு வசதி ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டாங்க. நீங்கள் நடந்தே வந்து பார்க்கலாம். முன்னாடி சுற்றி வரத்துக்கு நல்ல கடலை வந்து சுற்றி வரத்துக்கும் இப்போ வந்துட்டு எல்லா இடமும் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ராமர் அவர்கள் ஆதி ஜெகநாதர் பெருமாளின் உதவியோடு நவகிரகங்களுக்கு பூஜை செய்து தன் ஜாதகத்தில் உள்ள தோஷங்களுக்கு நிவர்த்தி பெற்ற பிறகுதான் இலங்கைக்கு சென்று ராவணேஸ்வரன் அவர் பையன் எல்லாத்தையும் வந்து வதம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் சீதா பிராட்டியை மீட்டுக்கிட்டு திரும்பி அயோத்தி போய் அவர் வந்து பட்டாபிஷேகம் செஞ்சுக்கிட்டதா சொல்லப்படுது. ராமபெருமானே வந்துட்டு இங்கே வந்துட்டு தன் கையாலேயே வந்துட்டு இந்த சிலைகளை வந்து அமைச்சதாக சொல்லப்படுது. அதனால் உங்களுக்கு நேரம் கிடச்சுன்னா ராமேஸ்வரம் வரும்போது தேவிப்பட்டினம் வந்துட்டு போங்க ஒரு வாட்டி. இங்கே வந்து தேவிப்பட்டினத்தில் வந்துட்டு வழிபாடு பண்ணிட்டு போங்க. இது ஏன் ராமபிரானுக்கு வந்துட்டு தெய்வ பிறவி தானே, அவருக்கு ஏன் இந்த மாதிரி தோஷம் வந்துன்னு கேட்டிங்கன்னா, ராமபிரான் வந்துட்டு மனித உருவம் எடுத்ததுனால அவருக்கும் வந்துட்டு நவகிரக தோஷமும் ஏற்படுதுன்னு சொல்லப்படுது. இந்த கோயிலோட தலவரலாறு மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கோயிலை பற்றி தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.